விபத்துக்கள் பல வகை உண்டு. எல்லா விபத்துக்களிலும் பாதிப்புகளும் உண்டு. ஆனால் எல்லா விபத்துக்களின் தன்மைகள் ஒரே மாதிரியாக இருக்காது. தீ விபத்தின் போது பாதித்தவர்களை காப்பாற்றுவது முதன்மையானது. ஆனால் அதோடு காப்பாற்றுபவர்களும் தக்க பாதுகாப்பு மற்றும் முன்னெச்சரிக்கைகளோடு செயல்பட வேண்டும்.
பெரிய மாலாக இருக்கட்டும், ஒரு டவராக இருக்கட்டும், ஒரு எமர்ஜென்சி ஏற்பட்டுருச்சு அப்படின்னா நமக்கு எந்த மாதிரியான ஒரு எக்யூப்மெண்ட்லாம் தேவைப்படுது? இப்போ வந்து எல்லாம் இம்போர்ட்டட் வெஹிக்கிள். ஹையஸ்ட்டு ஒரு சென்னையில் பார்த்தீங்கன்னா அஞ்சு வெஹிக்கிள் இருக்குது. ஃபிஃப்டி ஃபோர் மீட்டர்ஸ் ஹைட் போகக்கூடிய vehicle, one nought one metres போகக்கூடிய வெஹிக்கிள் ரெண்டு வெஹிக்கிள் இருக்குது. சென்னையில் இருக்க மெட்ரோபாலிட்டன் சிட்டியில் more than five thousand high rise building. இந்த வெஹிக்கிளை இப்போ யூட்டிலைஸ் பண்ணி எப்படி காப்பாற்றலாங்கிறத பார்க்கலாம்.
ஸோ இப்போ பார்த்துக்கோங்க, ஒரு உண்மையான ஒரு ஃபயர் கிரியேட் பண்ணி நம்ம வந்து கீழே கொண்டு வர்றதுக்கு இந்த வெஹிக்கிள் நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. சென்னை சில்க் ஃபயர் பார்த்துருப்பீங்க, ஸ்டேட் பேங்க் ஃபயர் பார்த்துருப்பீங்க, மாலில் இருக்கலாம், எந்த இடத்துல இருந்தாலும் ஒரு எமர்ஜென்சினா please call one one two. So it is a common number for Tamil Nadu.
இம்மாதிரி நிகழ்வில் மூன்று மாடி கட்டிடத்தில் தீ விபத்தில் சிக்கிக்கொண்ட நபரை பிராண்டோ ஸ்கைலிப்ட் என்கின்ற வான் உயர் ஊர்தியின் மூலம் பாதுகாப்பாக மீட்டெடுத்தனர்.
கீழே கீழே கேட்டுக்கலாம். ஆமாம், கையில் கையில் தட்டு, கையில் தட்டு, செப்பல்லாம் ரிமூவ் பண்ணு.
வளாகத்தில் தீயில் சிக்கிக்கொண்ட நபர்களை துறை பணியாளர்கள் மூலம் பாதுகாப்பாக மீட்டு பாதுகாப்பான இடத்திற்கு அழைத்து வரப்பட்டனர். சென்னை தொலைக்காட்சி நிலைய பணியாளர்கள் தன் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு தீ விபத்து காலங்களில் எவ்வாறு துரிதமாக செயல்பட வேண்டும் மற்றும் தீ விபத்து ஏற்பட்டால் அதை எவ்வாறு தடுப்பது குறித்த செயல்முறை விளக்க நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
இன்ஜூர்டான பர்சனை எப்படி வந்து நம்ம ரெஸ்கியூ பண்ணலான்னு பார்க்கலாம். ஸோ ரெண்டு ரெண்டு கையை வந்து எப்படி ஹோல்டு பண்ணிக்கிறான்னு பாருங்கள். அதே நேரத்தில் வந்து பேஷண்ட் யார், இவருடைய கால் அடிபட்டுருச்சு, இவருடைய கால் அடிபட்டுருச்சு, ஒரு கால் அடிபட்டுருச்சு. அடிபட்ட கால் நம்ம கால காலை வந்து அதே பொசிஷனில் அவர் தாங்கி கொண்டு ஃபர்தராக இன்ஜூர்ட் ஆகாமல், ஃபர்தராக டேமேஜ் ஆகாமல் இந்த இரண்டு கைகளை பயன்படுத்தி கொண்டு நியரஸ்ட்டாக ஒன் not eight ஆம்புலன்ஸாக இருக்கட்டும், ஒரு ஹாஸ்பிட்டலாக இருக்கட்டும், இல்லாட்டி ஃபஸ்ட் எய்டு சென்டராக இருக்கட்டும். இவருக்கு இன்ஜூர்டு லெவல் கூட இருக்குது, லெக்கில் இன்ஜூர்டு, பேக்கில் இன்ஜூர்டு. அப்போ வந்து என்னென்னா நம்ம த்ரீ சீட்டை யூட்டிலைஸ் பண்ணுவோம். தனியாக வாங்க சார். இது வந்து என்ன அப்படின்னா, பல்ஜியான பர்சன் இருக்காங்களா, எவ்வளோ நைன்ட்டி கேஜி ஹண்ட்ரட் கேஜி, அவங்கள டூ சீட்டர் த்ரீ சீட்டர்லாம் பண்ண முடியாது, ஃபோர் சீட்டர் தான் பண்ண முடியும்.
So unconscious person, பல்ஜியான பர்சனை ஃபோர் சீட்டட் கேங். Pick back method, உப்பு மூட்டைன்னு சொல்லுவோம்ல தமிழில். ஸோ இன்ஜூர்டு லெவல் கம்மி, பேக்கில் இன்ஜூர்டு அப்படின்னா pick back method. Pick back reverse side method. Pick back reverse side method, அதாவது ஃப்ரண்ட் சைடில் ஃபுல்லாக இன்ஜூர்டு, ஃபயர் பர்ன் இருக்குது, கன்சீவான கன்சீவான உமன் இருக்காங்க. மூணாவது சில உமன் ரெஸ்கியூ பண்ணுற இடத்துல வரமாட்டேன்னு சொல்லி கூச்சப்படுவாங்க. இந்த மூணு ரீசனுக்காண்டி நம்ம என்ன செய்யலாம்? Pick back reverse side method. So baby carrying method, இன்னொரு அதுக்கு இன்னொரு நேம் இருக்குது, duet method. Weightless person, unconscious பர்சனை, so we utilise this type of rescue method. ஆனால் கேப்பபிள் டு வாக், ஆனால் அவரை நம்ம தாங்கிட்டு ஹியூமன் கிளச் மெத்தடில் இந்த மாதிரி தான் பண்ணுவோம். Stretcher method, stretcher method, chair method. நீங்கள் இந்த மெத்தட் இங்கே மட்டும் யூஸ் இல்லை, வீட்லேயே நம்ம பெரியவங்களை ஒரு அன்கான்சியஸ் ஆகி போச்சு, உடம்பு முடியாமல் இருக்காங்கன்னா நம்ம யாரை ஹெல்ப்பு கூப்பிடணும் தேவையில்லை. ஒரு ஒரு ரெஸ்கியூயர் ஒரு பேஷண்ட்டை ரெஸ்கியூ பண்ணுற மாதிரி கீழேருந்து மேலே போகலாம். ஸோ அவர் வந்து அவர் இந்த பேஷண்ட்டோட வெயிட்டை வந்து சென்டர் ஆஃப் the ஷோல்டரில் வாங்கிறதுனால our easy to carry. Scuba diving இந்த மாதிரி மெத்தட் சிபிஆர் கொடுக்கறது ரொம்ப ஈஸி. நீங்கள் வேணால் ப்ரொசீஜரை செஞ்சு பார்ப்பாங்க, ஒரு உமன் கூட வந்து செய்து காண்பிக்கிறேன். ஸோ தண்ணியில் மாட்டிக்கொண்ட நபரை வந்து வெளியே எந்த மாதிரி எடுக்கிறான்னு பாருங்க. ஸ்டெப் ஒன் ஸ்டெப் ஒன் ஸ்டெப் ஒன்னு சொல்லி முதல்ல.
சார் சார் கேக்குதா சார்? சார் கேக்குதா? ரெஸ்பான்ஸ் இல்ல. ரெஸ்பான்ஸ் இல்லைன்னா அடுத்த ஸ்டேஜ்ல வந்து நம்ம வந்து ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ணணும். ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ணுங்க. ஆம்புலன்ஸ் கால் பண்ண சொல்லி ப்ரீத்திங் செக் பண்ணணும். அவரோட நம்ம சின்ன வந்து அவரோட மூக்குக்கு நேராக வச்சுட்டு ஸ்டொமக்கில் வந்து நம்ம கை வச்சு பார்த்தா ப்ரீத்திங் செக் பண்ணலாம். One two three four five six seven eight nine ten. Breathing இல்லை. நெக்ஸ்ட் வே வந்து சிபிஆர் ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து அவர் வாய்க்குள்ளே வந்து ஏதாச்சும் சிக்கியிருக்கா, நாக்கு ஏதாச்சும் ஏதாச்சும் உள்ள பொருள் மாட்டியிருக்கான்னு செக் பண்ணணும். First airway cleaning. Airway cleaning பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு டூ ரெஸ்கியூ பிரீத்.
Next thirteen compression. One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen. Relax sir, relax sir, relax. இப்போ விக்டிம் எந்திரிச்சோடனே அவர் வந்து ரெக்கவரி பொசிஷன், இந்த பொசிஷன் வச்சா பிளட் சர்க்குலேஷன் நல்லா இருக்கும். ஓகே சார், ரிலாக்ஸ். விக்டிம்ட்டு நம்ம நல்லா பேசணும் சார். நார்மலாக இருங்க, relax sir.
Kilpauk quick response vehicle மற்றும் திருவல்லிக்கேணி நிலைய விசை மிதிவண்டி புல்லட் ஆகியவற்றின் மூலம் பெட்ரோலிய எண்ணெயின் மூலம் ஏற்படும் தீ விபத்துக்களை எவ்வாறு அணைப்பது மற்றும் வேகமாக பரவாமல் எவ்வாறு தடுப்பது என்பதை துரித முறையில் தீயணைப்பு துறையைச் சேர்ந்த பணியாளர்களும் PODHIGAI தொலைக்காட்சி நிலைய ஊழியர்களும் செய்து காண்பித்தனர். தண்ணீர் மற்றும் தீயினால் ஏற்படும் விபத்துக்கள் பெருமளவு சேதத்தை விளைவிக்கக்கூடியது. அப்படிப்பட்ட தீ விபத்தை எவ்வாறு தடுப்பது, தீ வேகமாக பரவாமல் எவ்வாறு தடுப்பது என்பது போன்ற செயல் விளக்கங்களை தீயணைப்பு துறையின் மத்திய சென்னை மாவட்ட தீயணைப்பு அலுவலர் திரு சரவணன் அவர்களின் மேற்பார்வையில் சென்னை PODHIGAI தொலைக்காட்சி நிலைய வளாகத்தில் மத்திய சென்னை உதவி மாவட்ட அலுவலர்கள் கார்த்திகேயன், லட்சுமணன் அவர்கள் தலைமையில் விபத்து மாதிரி ஒத்திகை பயிற்சி மற்றும் விழிப்புணர்வு பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டது.
We choose baby carrying method. What type of fire involved in your building? So what type of fire load involved in your building? Easy to understand the situation.
Thiruvallikeni தீயணைப்பு நிலைய தண்ணீர் பவுசர் ஊர்தி மூலம் London type, gun metal, universal branch pipe ஆகியவற்றை கொண்டு தீயை எவ்வாறு கட்டுப்படுத்துவது என்பதை செயல்முறை விளக்கம் மூலம் செய்து காட்டினர்.
விக்ரஸை பொறுத்து one feet, two feet, ten feet, fifteen feet, அதுக்கு ஏற்றாப்புல நம்ம வந்து பண்ணிட்டு எய்ம் பண்ணணும். எய்ம்ங்கிறது பேஸ் ஆஃப் the start ஆகும். அந்த இடத்துல எய்ம் பண்ணால் தான் நீங்கள் ஃபயர் வந்து ஃபயர் ஈஸியாக வந்து எஸ்டிங்விஷ் பண்ண முடியும். அதர்வைஸ் எஸ்டிங்விஷ் பண்ண முடியாது. ஸோ ரெண்டாவது squeeze the hand. Squeeze the hand ட்ரிகரை press பண்ண போகிறோம். லைட்டாக ப்ரெஸ் பண்ணோம்னா ப்ரெஸ் பண்ணுப்பா, light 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 ஆ போ போ போ. So squeeze the handle. அப்புறம் அதில் left, right, front, back, top, bottom sweep பண்ணணும். இப்படி ஸ்வீப் பண்ணணும். சும்மா நீங்கள் அப்படியே காமிச்சிக்கிட்டே இருந்தால், நம்ம அப்படியே வாட்டரை போர் பண்ணிக்கிட்டே இருந்தாலும், இல்லை பவுடரை கொடுத்தாலும், இல்லைன்னா நம்ம டிசிபி எடுத்தாலும் நம்ம ஃபயர் ஃபைட்டிங் பண்ண முடியாது. ஸோ இதோட டிஸ்சார்ஜ் டைமிங் வந்து forty seconds, sixty seconds, one minute தான். ஸோ நம்ம கண்ட்ரோலில் இருக்க வரைக்கும் தான் ஒரு ஃபயர் நமக்கு ரொம்ப ஃப்ரெண்டாக இருக்கும், ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சமைக்கலாம், சாப்பிட்லாம், டீ சாப்பிட்லாம், எல்லாம் கண்ட்ரோலாக இருக்கும் போய் சாப்பிட்றோம். அன்கண்ட்ரோலாக போச்சு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, நமக்கே ஆபத்தாக இருக்கும். ஏன்னா என்ன, பீனா என்ன, சீனா என்ன நமக்கு தெரியும். ஏன்னா combustible materials, wood, paper, cloth. Beena liquid, petrol, diesel, crude oil. Seena gas, one of the gas L P G gas. டிங்கிறது metal. அவ்வளோதான். மேலே மண்ணெண்ணெய் ஊற்றிட்டு பெட்ரோல் ஊற்றிட்டு நேராக வராங்க. முன்னாடி போய் நின்று அப்படி போய் அணைக்கலாமா? நமக்கே பேராபத்தாக அமைஞ்சிடும். ஸோ அது மாதிரி எப்படி அவர் வந்து ஃபயரானவர் எப்படி ஓடுறாரு பாருங்க. ஓடக்கூடாது, அவர் எப்படி ஓடுவார் மட்டும் பாருங்க. இந்த மாதிரி ஒரு வெட்டான ஒரு பிளாங்கெட் எடுத்துட்டு நம்ம பேக்ல இருந்து பண்ணிட்டு என்ன பண்ணணும், கீழே ட்ராப் பண்ணிடணும். நம்ம எஸ்டிஆர்னு பேர், அதுக்கு பேர் என்ன அப்படின்னா எஸ்டிஆர் ஸ்டாப். அவரை முதல் நிப்பாட்டணும், ஓட விடக்கூடாது. ரெண்டாவது என்ன செய்யணும், காலை அட்டாக் பண்ணி என்ன செய்யணும், ட்ராப் பண்ணிடணும்.
சென்னை எழும்பூர் அவசரகால உயிர் மீட்பு ஊர்தியிலுள்ள செயற்கருவிகள் காட்சிப்படுத்தப்பட்டு செயற்கருவிகளை கொண்டு என்ன பயன்பாட்டிற்கு எவ்வாறு பயன்படுத்துவது என்பதை ஒத்திகை மூலம் செய்து காண்பித்தனர்.
This is called this is called hydraulic spreader.
This is called hydraulic spreader. A, a person, any person trapped in a confined space or in a vehicle, bus, train, whatever may be, building collapse. So this type of spreader equipment we utilize. So we fix a, a small space.
So hydraulic cutter. So the hydraulic cutter equipment is capable to eight to eight millimeters to nine, uh, twenty-three millimeters of iron rod. Cut பண்ணிக்கலாம், கட் பண்ணிக்கலாம். கீழே படி, கீழே படி. ஸோ இன் ஓல்டன் டேஸ் வந்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா லாரி கயிறை பிடிச்சி இழுப்போம். பட் இப்போ வந்து எட்டு எம்எம் ராட்லேருந்து அயன் பிளேட்லேருந்து ஈஸியாக கட் பண்ணுவோம். It's it's gap. Sometimes வந்து ஸ்னேக் வந்து உள்ளே வந்துடும். ஸோ அப்போ வந்து ஸ்னேக் வந்துருச்சு அப்படின்னா immediately call the fire fire service department or forest department, whatever maybe. But you have one equipment in in your house, so easily to remove the snake from your house. So இதோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா, ரெண்டாயிரரூவா, மூவாயிரம், நாலாயிரம் தான். ஸோ எவ்வளோ பெரிய ஸ்னேக் என்ன பண்ணுவாங்க, ஈஸியாக கட். அதெல்லாம் கட் பண்ணலாம், கட் பண்ணலாம். ஒரு வெஹிக்கிள் கீழே இருக்காங்க அப்படின்னா நம்ம என்ன செய்யலாம், அந்த மாதிரி ஏர் லிஃப்டிங் பேக் உள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு அந்த வெயிட்டை வந்து இருபது டன் வெயிட் வரைக்கும் நம்ம ஈஸியாக தூக்கலாம். நெக்ஸ்ட் சர்ச் அண்ட் ரெஸ்கியூவில் ஒரு பில்டிங் கொலாப்ஸ், எர்த்து குவைக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். வாட்டரில் ட்ராவல் பண்ணும்போது நீங்கள் இன்சூர்டு அந்த அந்த கப்பலில், அந்த ஷிப்பில், அந்த போட்டில், அந்த ஏரியாவில், ஸ்விம்மிங் பூலில் ஸோ லைஃப் ஜாக்கெட் இருக்கா, லைஃப் பாய் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். ஸோ அந்த லைஃப் பாய் வந்து கேப்பபிள் அப் டு த்ரீ பர்சனை வந்து ரெஸ்கியூ பண்ணுறதுக்கு it is capable life jacket. So எப்போல்லாம் நம்ம வாட்டரில் நம்ம வந்து ட்ராவல் பண்ணுறோம், வாட்டர் ஏரியாவில் இருக்கோம்னா இந்த மாதிரி லைஃப் ஜாக்கெட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் ஸ்விம்மர்ஸுக்கு வந்து இது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்போஸ் எ பர்சன் வந்து உள்ளே விழுந்துட்டாங்க அப்படின்னா இவர் எப்படி இருப்பார்னா இந்த மாதிரி தான் பொசிஷனில் இருப்பார் வாட்டருக்குள்ளே. ஏன்னா அவருடைய ஏர் சர்க்குலேஷன்ஸ் வந்து ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம் வந்து பாதிக்கக்கூடாதுங்கிறதுனால இந்த பொசிஷனில் இருப்பார். ஸோ இப்போ நீங்கள் ஈஸியாக அவரை ஐடென்டிஃபை பண்ணலாம். ஸோ லைஃப் ஜாக்கெட்னு பேர் இதுக்கு. ஒரு எக்யூப்மெண்ட்டு ப்ரீத்திங் அப்பாரட்டஸ். ஸோ இந்த ப்ரீத்திங் அப்பாரட்டஸை யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து poisonous area, oxygen to below twenty one percentage உள்ள oxygen area, below sixteen percentage உள்ள ஆக்சிஜன் உள்ள area, thick smoke area, highly வந்து ஹீட்டான ஏரியா, அந்த மாதிரி ஏரியாவில் இந்த ப்ரீத்திங் அப்பார்ட்டை யூட்டிலைஸ் பண்ணி தான் ஃபயர் ஃபைட்டிங் பண்ணுறோம், ரெஸ்கியூ பண்ணுறோம் பண்ணுறோம் நம்மளும் என்ன பாதிக்கப்பட்ட நபர்களை என்ன பண்ணுறோம், அவங்களுக்கு வியர் பண்ணிவிட்டு மேலேருந்து நம்ம கூப்பிட்டு வரோம். ஸோ இது வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் வரைக்கும் ஒர்க் ஆகும். After half an hour warning whistle போட கிடைக்கும். அதுக்கப்புறம் நம்ம அந்த பிளேஸ்லேருந்து வந்துடணும், இது சேஞ்ச் பண்ணணும். ஸோ இது அட்ஜஸ்டபுள், இது ஒரு கென்ஸ்டான்னு பேர், அட்ஜஸ்டபுள். நீங்கள் எந்த அளவுக்கு இன்ஹேல் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு ப்ரீத்திங் வந்து ஏர் வந்து இதில் வந்து ஈஸியாக எடுத்துக்கிறோம். ஸோ இந்த மாதிரி டோர் ஓப்பனான்னு ஒன்று இருக்குது. ஜஸ்ட் அந்த மிட்டு இந்த கேப்புக்குள்ளே இந்த கேப்புக்குள்ளே இப்படி இன்சர்ட் பண்ணிட்டான்னு வச்சுக்கோங்க. இப்படி இந்த கேப்புக்குள்ளே இன்சர்ட் பண்ணிட்டான்னு இருக்கும்.
ஈஸியாக லாக்கை ரிலீஸ் பண்ணிடலாம். ஏதாவது ஃபயர் ஃபைட்டிங் பண்ணும்போது கூட என்ன பண்ணலாம் அப்படின்னா, நமக்கு என்ன பண்ணலான்னா ஒரு டோரை லோக்கை லாக்கை வந்து எடுத்துகிட்டு உள்ளே ஃபயர் ஃபைட்டிங் பண்ணலாம். யாராவது சில்ட்ரன்ஸ் வந்து லாக்கை உள்ளே பூட்டிக்கிட்டாங்க அப்படின்னா ஈஸியாக லாக் பண்ணுறதுக்கு எடுக்கிறதுக்கு யூஸ் ஆகும்.
மெரினா கடற்கரை மீட்பு நிலையத்திலிருந்து ஸ்கியூபா ரெஸ்கியூ டீம் கடல் மற்றும் ஆறு, ஏரி, குளம், கல் குவாரிகளில் சிக்கிக்கொண்ட நபர்களை எவ்வாறு மீட்பது என்பதை செயற்கருவிகள் மூலம் செய்து காண்பித்தனர்.
சிங்கிள் மேனாக சர்ஃப் பண்ணி இதை வந்து நம்ம வந்து காப்பாற்றலாம், யாராச்சும் ஹெல்ப் கேட்டாங்கன்னா பப்ளிக். ஸோ அதனால இது ரெஸ்கியூ போர்டு. உள்ள இது எத்தனை கிலோமீட்டர்னாலும் நம்ம போகலாம். ஆ த்ரீ கிலோமீட்டர்ஸ் வர நம்மளுக்கு விசிபிள் தெரியுது. ஒருத்தங்க நம்மளுக்கு ஹெல்ப் கேட்குறாங்க. சப்போஸ் ஃபிஷர்மேன்ஸ் கூட நிறைய பேர் ஹெல்ப் கேட்டிருக்காங்க. போட்டு வந்து அப்செட் ஆயிரும், நாங்கள் வந்து ரெஸ்கியூ பண்ணியிருக்கோம் நிறைய இது. இதுக்கு வந்து துடுப்பு எதுவும் தேவை கிடையாது, நம்ம கை தான் ஸ்விம் பண்ணுற மாதிரி தான். இது ரெஸ்கியூ டியூபு. இதுவும் அப்படிதான். நம்ம அவர் ரெஸ்கியூவர், இவர் வந்து விக்டிம். இவர் வந்து கடலில் வந்து ஃபுல்லாக ட்ரோன் ஆயிட்டார் ட்ரோன் ஆயிட்டாரு ப்ளஸ் ஹெல்ப்பும் கேட்குறாரு. அதனால அப்போ நம்ம வந்து டக்குன்னு அவரை ரெஸ்கியூ பண்ணுறதுக்கு இந்த டியூபை கையில் கொடுத்து அவர் பின்னாடி இப்படி லாக் பண்ணிட்டு நம்ம ஷோல்டரில் அந்த ஸ்ட்ராப் போட்டு ஸ்விம் பண்ணி அவரை இழுத்துட்டு அப்படியே கரைக்கு கொண்டு வரோம் நம்ம. இது வந்து இது வந்து ட்ரைலேண்ட் ரெஸ்கியூம்பாங்க. இப்போ சப்போஸ் உள்ள பக்கத்தில் தான் இருக்காங்க யாராச்சும், இப்போ சப்போஸ் நம்மளுக்கும் அந்த டைமில் ஃபுல்லாக ரெஸ்கியூ பண்ணுறதுக்கு இது பண்ணால் இப்போ லைட்டாக த்ரோ பண்ணி போட்டோம், போட்டோம்னா நம்ம அங்கேருந்து ரோப்பை பிடிச்சிருவாங்க. விக்டிம் வந்து ஈஸியாக நம்ம வெளியே எடுத்துக்கலாம், இழுத்தே வெளியே கொண்டு. ஃபுல் இது வந்து என்னென்னா self contain under water breathing apparatus. ஓகேவா? இது அண்டர் வாட்டரில் நாங்கள் வந்து ரெஸ்கியூ பண்ணுறதுக்கோ ஏதாச்சும் பாடியை ரெக்கவர் பண்ணுறதுக்கோ ஏதாச்சும் எக்யூப்மெண்ட் ரெக்கவர் பண்ணுறதுக்கோ இதை நாங்கள் யூஸ் பண்ணுவோம்.
இப்போ வந்து இவர் ட்ராவா, இது பேர் பிசிடிம்பாங்க. பிசிடி இது வந்து சிலிண்டர், இது வந்து ரெகுலேட்டர், இது வந்து மாஸ்க், அவ்வளோதான். இது வந்து நம்ம வந்து ரெகுலேட்டர் வழியாக தான் இன்ஹேல் பண்ணுறது. இது வந்து ஒன்லி பாடி ரெக்கவரிங் பர்பஸ்க்காக மட்டும் ஸ்கூபா வந்து நம்ம ஃபயர் சர்வீஸில் யூஸ் பண்ணுறோம். குவாரிஸ், அதுக்கப்புறம் ஏரி, கடல், அந்த மாதிரி இதில் எங்களுக்கு வந்து இது ரொம்ப யூஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
இந்நிகழ்ச்சியில் மத்திய சென்னையில் உள்ள வெப்பேரி, வில்லிவாக்கம், விருகம்பாக்கம், கீழ்ப்பாக்கம் ஆகிய தீயணைப்பு நிலைய அலுவலர்களும் மத்திய சென்னை மாவட்டத்தைச் சேர்ந்த மற்ற தீயணைப்பு நிலையத்தைச் சேர்ந்த அலுவலர்களும் இம்மாதிரி ஒத்திகை பயிற்சி மற்றும் விழிப்புணர்வு பிரச்சாரத்தை மேற்கொண்டனர்.
We removed oxygen or uh, heat.
Chennai Podhigai தொலைக்காட்சியின் இயக்குனர் தீயணைப்பு துறையினரின் இந்த சீரிய முயற்சிகளை பாராட்டி நன்றி தெரிவித்தார். இந்த தீ தடுப்பு ஒத்திகை நிகழ்ச்சிக்கு திருவல்லிக்கேணி தீயணைப்பு நிலைய அலுவலர்கள் மற்றும் பணியாளர்கள் தீ தடுப்பு ஒத்திகை நிகழ்ச்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்திருந்தனர். இந்தியாவில் தமிழ்நாடு மருத்துவ கட்டமைப்பில் முதலிடத்தில் இருப்பது அனைவரும் அறிந்த ஒன்று. தீயணைப்பு மற்றும் தீ தடுப்பு முயற்சியிலும் முன்மாதிரியாக அமைந்துள்ளது என்பதற்கு இது ஒரு சான்று.
கார்த்திகேயன், உதவி மாவட்ட அலுவலர், மத்திய சென்னை மாவட்டத்திலிருந்து இந்த செயல்முறை விளக்கம் செய்து காமிக்கிறதுக்கு இங்கே DOORDARSHAN கேந்திராவுக்கு வந்திருக்கோம். ஸோ தொடர்ந்து பார்த்திங்கன்னா சென்னையில் வந்து பல்வேறு பகுதியில் வந்து தீத்தடுப்பு பிரச்சாரங்கள், செயல்முறை விளக்கங்கள் வந்து எல்லா விதமான கட்டிடங்களிலும் நம்ம வந்து மத்திய சென்னை மாவட்டத்தின் சார்பாக வந்து செயல்முறை விளக்கம் வந்து செய்து காண்பித்து கொண்டிருக்கிறோம். ஸோ அதன் தொடர்ச்சியாக வந்து இன்றைக்கி வந்து DOORDARSHAN கேந்திரா இன்றைக்கி PODHIGAI தொலைக்காட்சி நிலைய அலுவலகத்தில் வந்து இன்றைக்கி வந்து ஒரு செயல்முறை விளக்கமும் வகுப்பும் வந்து நடத்தப்பட்டது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா வான் உயர்தி ஊர்தி, ஸ்பெஷல் எக்யூப்மெண்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாட்டர் டெண்டர்ஸு, எங்களை எங்கள் மத்திய சென்னை மாவட்டத்தைச் சேர்ந்த அலுவலர்கள் மற்றும் பணியாளர்கள் வந்து எவ்வாறு வந்து உயர்மாடி கட்டிடத்தில் ஒரு தீ விபத்து ஏற்பட்டால் வான் உயர் ஊர்தி மூலம் வந்து எவ்வாறு அவர்களை காப்பாற்றுவது என்பதை செயல்முறைக்கம் செய்து காமிச்சோம். தொடர்ச்சியாக வந்து தீயணைப்பு கருவிகளை பயன்படுத்தி எவ்வாறு வந்து ஒரு முதல் கட்ட தீயணைப்பு செய்வது என்பதையும் வந்து அந்த அலுவலகத்தில் பணிபுரியும் பணியாளருக்கு வந்து ஒரு பயிற்சி அளிக்கப்பட்டது. தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம தொடர்ந்து வந்து ஒரு ஹவுஸ் எமர்ஜென்சி பிளான், எப்படி வந்து ஒரு வீட்டில் ஒரு எமர்ஜென்சி ஏற்பட்டால் முதல் உதவியாக ஒரு ஃபஸ்ட் எய்ட் பாக்ஸோ ஒரு தீயணைப்பு கருவியாக பொருத்தி கொள்ள வேண்டும், அவர் எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்பதை தெளிவாக எங்களுடைய பணியாளர்கள் மற்றும் அந்த ஊர்தியை வைத்துக்கொண்டு செய்து காமித்தோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த ஃபயர் சர்வீஸ்லேருந்து வந்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப சின்சியர் தேங்க்ஸும் சொல்லிக்கிறேன். இந்த.